அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் Easwaran English reading சேனலில் பார்ட் இரண்டாக பகுதி இரண்டில் இப்போ ஒன்றிலிருந்து இருபத்தாறு வீடியோக்கள் போட்டிருக்கேன். அந்த இருபத்தாறு வீடியோக்கள்லையும் ஆங்கில உயிரெழுத்துக்கள், கூடுதல் உயிரெழுத்துக்கள், ஆங்கில மெய்யெழுத்துக்கள், கூடுதல் மெய்யெழுத்துக்களுக்கு என்னென்ன தமிழ் உச்சரிப்பு வரும் என்பதை விளக்கி அதில் அதில் வார்த்தைகளுடன் உங்களுக்கு விளக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் பாகம் புத்தகத்தில் ஐம்பத்தாறாம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் உயிரெழுத்துக்களுக்கு நமக்கு பன்னிரெண்டு உயிரெழுத்துக்கள் இருக்குங்க பார்த்துங்க. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. அப்போ தமிழில் ஒரு ஒரு ஆண்டாக நம்மகிட்ட ஒரு ஆதே இருக்குது. ஆனால் ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆ இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆங்கிலத்தில் எத்தனை ஆ இருக்குது? அஞ்சு ஆ இருக்குது. நம்ம தமிழில் பன்னெண்டு உயிரெழுத்து, ஆங்கிலத்தில் ஏஇஐஓயு அஞ்சு உயிரெழுத்துக்கள். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆவுக்கு ஆங்கிலத்தில் எத்தனை ஆ இருக்குன்ற அஞ்சு. என்னென்ன ஆ வரும்? ஏ ஓ யு இ ஏயு. ஏயுன்றது கூடுதல் உயிரெழுத்து நான் சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த தமிழ் உயிரெழுத்து ஆவுக்கு முதல் கட்டத்தில் பாருங்கள் ஏ வரும். ஆ உச்சரிப்புக்கு என்ன ஏ பயன்படுத்துவோம். இப்போ அலோபதி பாருங்கள், அலோபதினா வைத்திய முறை, ஆங்கில வைத்திய முறை. அனிமல் விலங்கு. அக்செப்ட் ஆவுக்கு என்ன வரும்? அக்செப்ட் ஏ சம்மதித்தல். அக்யூஸு குற்றவாளி. அலர்ஜி ஒவ்வாமை. அலூப் விலகினில். அரெஸ்ட் கைது செய். அலாட்மெண்ட் ஒதுக்கீடு. அமௌண்ட்டு தொகை. அலோன் தனியாக. இது வந்து முதல் கட்டத்தில் ஆவுக்கு நம்ம தமிழ் உயிரெழுத்து ஆவுக்கு என்ன பயன்படுத்துகிறோம்? ஏ பயன்படுத்துகிறோம். ரெண்டாவது கட்டத்தில் பாருங்கள், ஆவுக்கு என்ன வரும்? ஓவும் வரும்னு சொல்லியிருக்கேன். ரெண்டாவது ஆங்கில உயிரெழுத்து என்ன வரும்? ஓவும் பயன்படுத்தணும் ஆவுக்கு. அப்ஜெக்ட்டு ஓ போடுறோம், ஏ போடலாம். அப்ஜெக்ட்டுக்கு என்ன ஒன்று? ஓ ஆட்சேபிக்கிறது. அப்சர்வேட்டரி வானிலை ஆராய்ச்சி. ஓ அலைட்டு முதல் வர்றதுக்கு ஓவுக்கு ஓ, ரெண்டாவது ஓவுக்கு ஒரு ஆ. ஓ அலைட்டு முட்டை வடிவம். அக்கேஷன், அக்கேஷனுக்கு என்ன வருது? ஆவுக்கு ஓ நிகழும் சமயம். அபாசம் மதலைப்பை விலங்கு. அபோனண்ட், அபோனண்ட்னா எதிரி. அப்ரஸர், அப்ரஸருக்கு ஆவுக்கு என்ன வரும்? ஓ கொடுங்கோலன். அபிசஸ் குறுக்கிடுகின்ற. அஃபண்டு அவமதி. அப்டேன் சம்பாதித்தல். அப்டேன் என்னங்க? சம்பாதித்தல். ரெண்டாவது ஆவுக்கு என்ன வந்துச்சு? ஓ பயன்படுத்திட்டோம். மூணாவதுக்கு பாருங்கள், யூ. ஆவுக்கு என்ன பயன்படுத்தணும்? யூ.
அல்ட்ரா, அல்ட்ரான்றா தீவிரமான. அங்கிளுக்கு என்ன வருது? ஆவுக்கு அங்கிளுக்கு என்ன போடணும்? யூ போடணும். மாமா. அர்ஜென்ட்டு, ஆவுக்கு என்ன போடணும்? யூ. அர்ஜென்ட்டுன்னா அவசரம். அப்பர், அப்பருக்கு என்ன போடணுங்க? மேல். அப்செட் கவில். அண்டில், அண்டில் வரை. அக்லி, அக்லி அழகில்லாத. ஆவுக்கு என்ன ஒன்று? யூ. இக்குக்கு என்ன ஒன்று? ஜி. லீக்கு எல்ஒய். அக்லின்ற அழகில்லாத. அல்ன முழங்கை எலும்பா. அர்ன், அர்ன் பாத்திரம். அர்ஜு தூண்டு. இப்போ மூணாவது தமிழ் உயிரெழுத்து ஆவுக்கு என்ன பயன்படுத்துகிறோம்? யூ பயன்படுத்துகிறோம். முதல்ல ஏ பயன்படுத்தினோம், அடுத்து ரெண்டாவது ஓ வரும், மூணாவது யூ வரும், நாலாவது என்ன வரும்? ஈ வருங்கய்யா. ஏஇஐஓயில் ஈக்கு ஆ சவுண்டு இருக்குது, ஆ உச்சரிப்பு இருக்குது பாருங்கள். குரு, குரு அல், அந்த ஈக்கு என்ன வந்து சவுண்டு? ஆ, ஆ உச்சரிப்பு போட்டிருக்கு டிக்ஷனரியில். இரக்கமற்ற, குரு அல்ன்ற இரக்கமற்ற. டூ அல் இருவர் சண்டை. டூ டியூ டூ ஆவுக்கு என்ன வருது? அங்கே ஈ வருது, இல்லுக்கு எல், இருவர் சண்டை. டவ் அர், நம்ம டவர்னுவோம், டவ் அர்ன்னு தான் போட்டிருக்கு. ஈக்கு என்ன சவுண்டு வருது? ஆர், ஆ சவுண்டு கோபுரம். பவ் அர் பழம். புலவ் அர் மலர். சவ் அர், நம்ம சவர்னுவோம், சவ் அர்னு தான் போட்டிருக்கு, ஆதான் போட்டிருக்கு ஈக்கு மழைப்பொழிவு. கவ் அர் பயத்தில் ஒழுங்கு. பியூ அரைல், அந்த ஈக்கு மூணாவது எழுத்து வரக்கூடிய ஈக்கு என்ன வருது? ஆ போட்டிருக்கு, ஆ உச்சரிப்பு. பியூ அரைல் சிறுபலைத்தனமான. புரு அர் சாராயம் காய்ச்சுபவர். குரு அல் ஜி வருதுக்கு குரு ஜி கு ரு are you ரு. ஈக்கு என்ன வந்தது? ஆ இல்லுக்கு எல் கஞ்சி. குரு அல்ன்ற என்னதுங்க? கஞ்சி. அப்போ நாலாவது நம்ம ஈக்கு ஆ சவுண்டு ஆ உச்சரிப்பு இருக்குது. அப்போ நாலு ஆ இருக்குது ஆங்கிலத்தில் பார்த்துட்டு. அஞ்சாவது ஆ பாருங்கள், ஏயு போட்டிருக்கேன், கூடுதல் உயிரெழுத்து ஏயுக்கு ஆ சவுண்டு வரும். அத்தாரிட்டி உரிமை, அட்டானமி தன்னாட்சி. ஆவுக்கு என்ன வரும்? ஏயு. அகஸ்டின் பேருக்கு அகஸ்டினுக்கு ஏ மட்டும் போடாமல் ஏயு போடும். அகஸ்டின் தான் பெயர், கிறிஸ்தவ பெயர். அட்டமேசன் ஆவுக்கு என்ன வரும்? ஏயு. அட்டமேசன் தான் தானியங்கி தொழிற்சாலை. அப்போ தமிழில் ஒரு ஆது இருக்குது, ஆங்கிலத்தில் எத்தனை ஆ இருக்குயா? ஏ ஓ யு இ ஏயு, அஞ்சு ஆறு இருக்குது ஆங்கிலத்தில். இதெல்லாம் தெரிஞ்சாத்தே, எத்தனை ஆறு இருக்குன்னு தெரிஞ்சாத்தே நான் வாய்ப்படுத்தி முன்னாலே உங்களுக்கு விளக்கியிருக்கேன். ஆங்கில மெய்யெழுத்தோடு சேரும்போது எப்படி வார்த்தைகள் உண்டான்னு உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், உதாரணத்துக்கு எம் எடுத்துக்கிடுவோம். எம் எடுத்துக்கிட்டீங்களா, எம்மை போய் முதல்ல ஏ சேர்த்தோம்டா, மலேரியா, மலேசியா, மன்னா வரும் பார்த்தீங்களா?
அப்போ எம்மோட ஏ சேர்த்தா மாண்டு படிக்கணும். எம்மோட ஓ சேர்த்தாலும் மா வந்துடும். இங்கே வருங்க மணி, மாவுக்கு என்ன ஒன்று? மணிக்கு மண்டே, எம்ஓதே வரும். மங்கி எம்ஓ வரும் பார்த்தீங்களா? இப்போ சாலமன் பேர் இருக்கா, சாலமன் கிறிஸ்தவ பேர் சாலமன். மாவுக்கு என்ன ஒன்று? எம்ஓ, எம்ஓ. சாலமன் பாப்பையா பேச்சா பட்டிமன்ற பேச்சாளர். அந்த சாலமன் மாவுக்கு என்ன வரும்? எம்ஓ. அப்போ எம்ஏ போட்டாலும் மா இருக்குது, எம்ஓ போட்டாலும் மா இருக்குது, எம்யூ போட்டாலும் மா வரணும். மர்டர் அது மாதே, கொலை செய்தது. மட்டன் கறி, மஷ்ரூம் காளான் வந்து பார்த்தீங்களா? நாலாவது ஈ சேர்த்தாலும் எம்மோட ஈ சேர்த்தாலும் மா வரணும். கஸ்டமர் மா வருது பார்த்தீங்களா? கஸ்டமர் மாவுக்கு என்னது? எம்இ வந்துடுது, கஸ்டமர். அப்போ ஏயு போய் எல்லா எம்மோடையெல்லாம் சேர்ந்து எஸ்ஸோடையெல்லாம் சே எஸ்ஸோடு சேர்ந்து மட்டும்தான் ஒரே வார்த்தை இருக்குது. ஏயு வந்து எஸ்ஸுன்ற ஆங்கில மெய்யெழுத்து சேர்ந்து டைனோசர் எஸ்ஏயு வரும். டைனோஸ் டைக்கு டிஐ நோ என்ஓ சாவுக்கு என்னது? எஸ்ஏயு இர் டைனோஸ். அந்த எஸ்ஸோட மட்டும் சேர்ந்து ஒரு வார்த்தை இருக்குது. பாக்கி ஆங்கில மெய்யெழுத்தோடு சேர்ந்து ஏயு போய் சேர்ந்து அந்த என்னது கேஏ கே கேவோட ஏயு சேர்ந்தா கா வராது, எல்லோட ஏயு சேர்ந்தா லா வராது. அந்த எஸ்ஸோட மட்டும்தான் ஒரு வார்த்தை இருக்குது. அதுக்காண்டி உங்களுக்கு போட்டிருக்கேன். என்ன பார்த்தீங்கன்னா அதை தெரிஞ்சுக்கோங்க. அப்போ கண்டிப்பாக ஒவ்வொரு மெய்யெழுத்தோடு சேரும்போது எல்லோட எல்லோட ஏ சேர்ந்தாலும் லா இருக்குது, எல்லோட ஓ சேர்ந்தாலும் லா இருக்குது, எல்லோட யூ சேர்ந்தாலும் லா இருக்குது, எல்லோட இ சேர்ந்தாலும் லா இருக்குது. நாலு லா வந்துடும். பிஓட சேர்ந்தாலும் நாலு நாலு பா வந்துடும். எம்மோட சேர்ந்தாலும் இப்போ சொன்னேன் நாலு மா வந்துடும். பார்த்தீங்களா? ஆரோட ஏ சேர்ந்தாலும் ஆரோட ஏ சேர்ந்தாலும் ரா இருக்குது, ஆரோட ஓ சேர்ந்தாலும் ரா இருக்குது, ஆரோட யூ சேர்ந்தாலும் ரா இருக்குது, ஆரோட இ சேர்ந்தாலும் ரா இருக்குது. அப்போ நாலு ரா வந்துடும். ஆங்கிலத்தில் எத்தனை ரா எத்தனை வந்துடும்? நாலு ஸ்பெல்லிங்கில் வந்துடும். இதே இந்த உச்சரிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஆங்கிலத்தில் அஞ்சு ஆ இருக்குது. ஆனால் ஏயு போய் எல்லா மெய்யெழுத்தோடையும் சேராது, எஸ்ஸோட மட்டும் சேரக்கூடிய ஒரே வார்த்தை டைனோசர். அந்த சாவுக்கு என்ன வரும்? எஸ்ஏயு. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கண்டிப்பாக மற்ற மெய்யெழுத்தோடு சேரும்போது நாலு நாலு என்ன வருது? டா வந்துடும், நாலு பா வந்துடும். நாலு பான்றது ரெண்டு பி இருக்கனால எட்டு பா வரும். ரெண்டு பி இருக்கிற நம்ம ஆங்கிலத்தில் அப்போ எட்டு பா வந்துடும். பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு இந்த என்ன செய்யணும்? ஆங்கிலத்தில் எத்தனை ஆ இருக்குது? அஞ்சு ஆ இருக்குது. ஏயுஓ தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி போட்டிருக்கேன், அது பெருசாக வராது. ஆனால் ஏஓயூஇ இந்த நாலும் போய் ஆங்கில மெய்யெழுத்தோடு சேர்ந்து அந்த ஆ வச்ச ஆ வருஷ வார்த்தை வந்துடும். காக்கா, வந்து பார்த்தீங்களா? கா அதே வரும். கா சா அந்தந்த மெய்யெழுத்து பிரகாரம் சேர்ந்து உண்டாகும். அப்போ நம்மகிட்ட மாண்டா தமிழில் ஒரு மாதம் இருக்குது, ஆங்கிலத்தில் எத்தனை மா வந்துடும்? நாலு வந்துடும்னு சொல்கிறேன். தமிழில் ஒரு லாதம் இருக்கும், ஆங்கிலத்தில் நாலு லா வந்துடும். பார்த்தீங்களா? அந்த மெய்யெழுத்து பிரகாரம் உங்களுக்கு உண்டாக்கி நான் வார்த்தைகளை பின்னால் விளக்குவேன். அப்போ உங்களுக்கு எ எளிமையாக புரியும். ஆங்கிலத்தில் நீங்கள் என்ன செய்கிற, எப்படி வார்த்தைகள்லாம் உண்டாகுன்னு நீங்கள் கவனித்து பார்த்து இப்போ நீங்கள் புரிந்து கொண்டு படிக்கலாம். இப்பொழுது நான் ஏற்கனவே சொன்னபடியே தமிழ் உயிரெழுத்து ஆவுக்கு அஞ்சு ஆ இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இப்போ அஞ்சு ஆவுக்கு உங்களுக்கு நான் வார்த்தைகளை விளக்கியிருக்கேன் வார்த்தைகளை விளக்கியிருக்கேன். நீங்கள் பார்த்து பயன்படுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.